Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டமே இல்லாமல் மாவு பிசையாமல் ரொம்பவே சாஃப்டான விரிசல் விழுகாத கொழுக்கட்டை, அதுவும் அச்சே யூஸ் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே கொழுக்கட்டை செஞ்சிடலாம். உங்களோட டைமும் நல்லாவே மிச்சமாகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். ஒரு டம்ளர் அளவு நான் வந்து இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாக வீட்டில் செஞ்ச இடியாப்ப மாவு தான். இப்போது இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு கூடவே ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கொழுக்கட்டையில் நீங்கள் நெய் ஊற்றி செய்யும்போது அது நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட மாவு பார்த்திங்கன்னா இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி விட்டுக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் நம்ம மாவு எடுத்திருந்தோன்னா அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா கரெக்டாக இந்த பதம் கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம கரெக்டாக மாவை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு மிக்சிங்கை ஊற்றி விட்டுட்டு அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே வந்திங்கன்னா போதும். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி நல்லா இந்த மாதிரி திக்காயிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சுருண்டுட்டு வரும். ஒரு ஒன் மினிட் இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருந்தாவே போதும். டக்குன்னு உங்களுக்கு மாவு வந்து திக்காயிடும். நம்ம நார்மலாக மாவில் தண்ணி ஊற்றி பிசைகிறத விட இந்த மாதிரி அடுப்பில் ஊற்றி கிண்டும் போது நம்மளோட கொழுக்கட்டை வந்து விரிசல் விழுகாமல் வரும். நம்மளோட நேரமும் மிச்சமாகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட மாவு இப்போது நல்லாவே திக்காயிருச்சு. அதாவது அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி சுருண்டுக்கிட்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு வந்து வெது வெதுன்னு சூட்டுக்கு வர வரையும் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் தான் இப்போ நம்ம தேங்காய் பூவும் ஆட் பண்ண போகிறோம். அந்த நெய்யிலேயே அந்த தேங்காய் பூவை கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். தேங்காய் பூவோட கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் நெய்யில் நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கால் டம்ளர் மட்டும் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மூணு ஏலக்காவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
டூ மினிட்ஸ் தேங்காவை நெய்யில் வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் இப்போது முக்கால் டம்ளர் தூள் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் மாவு எடுத்திருக்கோமோ அந்த டம்ளரில் தான் நம்ம தண்ணி, தேங்காய், வெல்லம் எல்லாமே ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இப்போது கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் வந்து மெல்ட் ஆகி எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்மளோட பூர்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டிருக்கு. டூ மினிட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும், ரொம்பவே பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு பூரணம் கிடச்சிரும். பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சுருண்டுட்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவும் கரெக்டாக வெது வெதுன்னு சூட்டில் இருக்குது. ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. வெது வெதுன்னு சூட்டில் இருக்கும்போது நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு உருண்டையை நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி பட்டர் பேப்பரில் வச்சுக்கிட்டேன். இப்போது பட்டர் பேப்பரை மாவுக்கு மேலே இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் இருக்கும்ல, இதை வச்சு அந்த மாவை ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த மாவு வந்து பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நமக்கு கிடச்சிரும். பொட்டேட்டோ மேஷருக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ஜல்லி கரண்டி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இதை வச்சு உங்களுக்கு மாவை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு ஒரே அளவு திக்னஸில் நமக்கு மாவு வந்து நல்லா ரவுண்டாக கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட மாவும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாகவே வந்திருக்கு. இப்போ நம்மளோட பூர்ணமும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறி இருக்கும். மாவோட ஒரு சைடு, அதாவது மேல் பகுதியில் மட்டும் இப்போ நம்ம பூர்ணம் வச்சுக்கலாம். இப்போது நம்மளோட பட்டர் பேப்பரை இந்த மாதிரி கரெக்டாக மடித்து விட்டிங்கன்னா போதும். அந்த மாவு வந்து கரெக்டாக ஒன்றோட ஒன்று வந்து மேலே கவர் ஆகிடும். இப்போது மாவோட ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த மேல் மாவும் கீழ் மாவும் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்மளோட பூர்ணமும் வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், எந்த அச்சுமே யூஸ் பண்ணாமல் நம்ம ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்து மாவுலேயும் பார்த்திங்கன்னா எந்த விரிசலும் இல்லை, நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஜெல்லி கரண்டி பொட்டேட்டோ மேஷர் வச்சு நம்ம இப்போ எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க டீ வடிகட்டியை வச்சு எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் பட்டர் பேப்பரில் மாவு உருண்டையை வச்சுட்டு பட்டர் பேப்பரை மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி நம்ம வீட்டில் இருக்கும்ல, இதை வச்சு அந்த மாவு உருண்டை மேலே ஜென்டிலாக இந்த மாதிரி ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் நம்மளோட மாவு வந்து வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் இது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு.
இப்போ நம்ம பூரணத்தை மாவோட ஒரு சைடு வச்சுட்டு திரும்பவும் பட்டர் பேப்பரை இந்த மாதிரி மடித்து விட்டோன்னா போதும். நம்மளோட இன்னொரு சைடு இருக்க மாவு வந்து பூரணத்தை இந்த மாதிரி அழகாக மூடிரும். அதுக்கப்புறமா அந்த மாவோட ஓரங்களில் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக நம்ம விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டாவே போதும். ரொம்பவே பர்ஃபெக்டான ஷேப்பில் நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். கொஞ்சம் கூட விரிசலே இருக்காது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம மோதகம் கொழுக்கட்டை அச்சு யூஸ் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு ஊற்றுற கரண்டி நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த குழி கரண்டியில் நம்ம பேக் சைடு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவு மேலே வச்சு இந்த மாதிரி கரெக்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே வந்திங்கன்னா போதும். அந்த மாவு வந்து அந்த கரண்டியை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணணும். கவர் பண்ணினதுக்கப்புறமா மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பேக் சைடு இழுத்தோன்னா போதும், நமக்கு அப்படியே அந்த குழிக்கரண்டியில் இருக்க அச்சு வந்து மாவுக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கரண்டிக்கு கீழே எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்ததுனால நம்மளோட மாவு கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் பாருங்கள், பர்ஃபெக்ட் ஷேப்பில் நமக்கு மாவு இப்போ கிடச்சிருச்சு. இப்போது இதுக்கு நடுவில் கொஞ்சமாக நம்ம பூரணம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவோட ஓரங்களில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விரல் வச்சு பிடிச்சி விட்டோன்னா போதும், நமக்கு இந்த மாதிரி ஒரு பூ மாதிரி கிடைக்கும். இப்போது அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சென்டரில் இந்த மாதிரி ஒரு கூம்பு மாதிரி பிடிச்சி விட்டுட்டோன்னா போதும். ரொம்பவே பர்ஃபெக்டான பூரண கொழுக்கட்டை நம்ம இப்போது அச்சு இல்லாமல் செஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே பட்டர் பேப்பரில் நான் நாலு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு மேலே நம்மளோட டீ வடிகட்டியை வச்சு ஜஸ்ட் ஒரே ஒரு ப்ரெஸ் மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக மட்டும் ஒரு குழி மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இப்போ அதுக்கு நடுவில் நம்மளோட பூர்ணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சின்ன தட்டு வச்சுருந்ததுனால ஒரே நேரத்தில் நாலு செஞ்சுருக்கேன். நீங்கள் ஒரு வேளை பெரிய தட்டு வச்சுருந்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் பத்து இருபதுன்னு கூட ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி செஞ்சிடலாம். சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் கொழுக்கட்டை செய்யும்போது உள்ளங்கையில் வந்து எண்ணெய் இல்லை நெய் அப்ளை பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்போ தான் உங்கள் கையில் வந்து மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். எப்போவுமே கொழுக்கட்டைக்கு தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஸ்டீமர் தட்டை உள்ளே வைக்கணும். பாருங்கள், நான் தட்டில் எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ கரெக்டாக இதை ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சா போதும். ஆல்ரெடி நம்மளோட மாவு வந்து நல்லா வெந்திருக்கிறதுனால டக்குன்னே நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். நம்மளோட கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசல் வராமல் நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்மளோட கொழுக்கட்டை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட விரிசலே இல்லை. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி விரிசல் இல்லாத ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம அச்சு யூஸ் பண்ணாமல் செஞ்ச மோதகம் கொழுக்கட்டை தான். இதுவும் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.